ஸோ நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கறத நம்ம எப்படி கண்டுபிடிச்சுக்குவோம், எப்படி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, முக்கியமா நிறைய அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்குவோம். எனக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சு, இல்ல நம்ம ரொம்ப நேரம் வெயில்ல டிராவல் பண்ணிட்டு வருவோம், ஒரு காமன் டாய்லெட் யூஸ் பண்றதுக்கு நமக்கு வந்து பிடிக்காது. நம்மள பாதி பேருக்கு காமன் டாய்லெட் யூஸ் பண்றது பிடிக்காது. அதுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒண்ணுல தண்ணி குடிக்காம இருப்போம், இல்லைன்னா யூரின் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு போகாம இருப்போம். சோ நம்ம அந்த யூரின் பைக்குள்ள யூரினை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மூளை நமக்கு அந்த யூரின் பைக்கு ஆர்டர் கொடுத்துருச்சு, நீ இப்ப யூரினை வெளியே தள்ளிருன்ட்டு. ஆனா நம்ம என்ன செய்வோம்னா, வேண்டாம் வேண்டாம் நீ கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோ, எனக்கு காமன் டாய்லெட்ல போக பிடிக்கல அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணி வைப்போம். சோ அது உள்ளேயே இருக்கும். யூரின்ல என்ன இருக்கும்? ஆசிட் தன்மை கொண்ட தேவையில்லாத விட்டமின்ஸும் மினரல்ஸும் கெமிக்கல்ஸும் தான் வெளியே வரப்போகுது. அப்போ ஒரு ஆசிட் தன்மை இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் லிக்விடு, அந்த யூரின் பை அப்படிங்கிறது கண்டிப்பா சாஃப்டா தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும், மெல்லிசா இருக்கும், ஒரு பஞ்சு போல இருக்கும், இல்ல ஒரு பூவோட சாஃப்ட்னஸ் தான் இருக்கும். அதுல அந்த ஆசிட் தன்மை உள்ளது ரொம்ப நேரம் இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு யூரின் வெளியே வரும்போது நமக்கு சூடா யூரின் வரும், இல்லைன்னா எரிச்சலோடி வரும், வலி இருக்கும், பெயின் நம்மளால தாங்கிக்க முடியாது. இல்ல யூரின் போய் முடிச்சிச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு எரிச்சலா இருக்கும், இல்லைன்னா முழுசா யூரின் போன ஃபீல் இருக்காது. இதனால அடுத்து நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்கா சூடாக ஆரம்பிக்கும். நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ரொம்ப நேரம் யூரின் இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்குது, ஏன் இது இன்ஃபெக்ஷன் அப்படின்னு கொண்டு போறேன் அப்படிங்கறத நான் அடுத்தது சொல்றேன். இப்போதைக்கு நம்ம யூரினை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். சோ இதனால நமக்கு ஏற்படக்கூடிய சில அறிகுறிகள் என்னன்னா, நமக்கே தெரியாம சின்ன சின்ன விஷயங்களை நம்மளே கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
இந்த மாதிரியான மருத்துவ ஆலோசனைகளை
இந்த மாதிரியான மருத்துவ யோசனைகள் நிறைய தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நிறைய தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Thank you.